ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. அராஜக பயம் நிரூணாம் மன்யமானா மகர்ஷயக தேகம் மமந்துஹு ஸ்ம நிமேக குமாரக சமஜாயத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அராஜக பயம் ஒழுங்கற்ற அரசாங்கத்தினால் விளையும் ஆபத்தின் காரணத்தால், நிரூணாம் பொதுமக்களுக்கு, மன்யமானா இந்த நிலையை கருத்தில் கொண்டு, மகாரிஷய மாமுனிவர்கள், தேகம் உடலை, மமந்து கடைந்தனர், ஸ்ம கடந்த காலத்தில், நிமே நிமி மகாராஜனின், குமார ஒரு மகன், சமஜாயத பிறந்தான். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு ஒழுங்கற்ற அரசாங்கத்தால் விளையக்கூடிய பெரும் ஆபத்திலிருந்து குடிமக்களை காப்பாற்றுவதற்காக முனிவர்கள் நிமி மகாராஜனின் ஜட உடலை கடைந்தார்கள். இதன் பயனாக அந்த உடலிலிருந்து ஒரு மகன் பிறந்தான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. அராஜக பயம், அதாவது அரசாங்கம் ஒழுங்கற்றதாக இருக்குமானால் மக்களுக்கு அச்சம் ஏ ஏற்படும், ஆபத்துகள் விளையும் விளையும் என்று குடியாட்சியின் காரணத்தால் இந்த ஆபத்து எப்போதுமே நிலவுகிறது. ஒரு க்ஷத்ரிய அரசரின் கடமை பிரஜைகளை, தன்னுடைய நாட்டு மக்களை நன்கு வழிநடத்தி செல்வதாகும். எனவே நிமியின் ஜட உடலிலிருந்து மாமுனிவர்கள் ஒரு மகனை பெற்றதை இங்கு நாம் காண்கிறோம். பிரஜைகளை தீய சக்திகளிலிருந்து காப்பவரே ஒரு சத்திரியர் ஆவார். பெயரளவேயான குடியாட்சியில் பயிற்சி பயிற்சி பெற்ற சத்திரியர் அரசர் இல்லை. செல்வாக்குள்ள ஒருவன் வாக்குகளை சேகரித்ததும் மந்திரியாகவோ தலைவனாகவோ ஆகிறான். வேத வல்லுநர்களாக உள்ள பிராமணர்களிடமிருந்து அவன் பயிற்சியை பெறுவதில்லை. உண்மையில் சில நாடுகளில் கட்சிகள் மாறிக்கொண்டே இருப்பதால் அரசாங்கமும் கட்சி மாறிக்கொண்டே இருப்பதால் அரசாங்கமும் மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே அரசாங்க பொறுப்பு வகிப்பவர்கள் பிரஜைகளின் மகிழ்ச்சியை விட தங்களுடைய சொந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதில் மிகவும் அதிக ஆர்வம் கொண்டிருப்பதை நாம் எங்கும் காணலாம். வேத நாகரிகத்தில் அரசாட்சி நல்லதென கருதப்பட்டது. மக்கள் பகவான் ஸ்ரீராமரின் அரசாங்கத்தையும் யுதிஷ்டிர மகாராஜா, பரீட்சித் மகாராஜா, அம்பரீஷ மகாராஜா மற்றும் பிரகலாத மகாராஜா ஆகியோரின் அரசாங்கங்களையும் பெரிதும் விரும்பினார்கள். அரசாட்சிக்கு உட்பட்ட மிகச்சிறந்த அரசாங்கத்திற்கு பல உதாரணங்கள் உள்ளன.
குடியாட்சி அரஸ் அரசாங்கம் படிப்படியாக மக்களின் தேவைகளை கவனிப்பதற்கு பொருத்தமற்றதாகவே மாறிக்கொண்டு இருக்கிறது. எனவே சில கட்சிகள் ஒரு சர்வாதி ஒரு சர்வாதிகாரியை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்கின்றனர். சர்வாதிகார ஆட்சி அரசாட்சிக்கு ஒத்தது என்றாலும் அதில் பயிற்சி பெற்ற தலைவர்கள் இல்லை. உயர் அதிகாரி ஒரு அரசராகவோ அல்லது சர்வாதிகாரியாகவோ இருந்தாலும் அவர் பயிற்சி பெற்ற தலைவராக இருந்து வேத சாஸ்திர விதிகளுக்கேற்ப அரசாங்க பொறுப்பை ஏற்று பிரஜைகளை நல்ல முறையில் ஆழ்வாரானால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதிமூன்று நிமி மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.